ஹலோ, என்ன நடக்குதுங்க?
எந்திரிச்சுக்கடா. நாங்க வந்து மாவு பிசைகிறோம்.
யாரு இவங்க தானா?
ஆமா ஆமா, அவங்க ஃபினிஷ் பண்ணுவாங்க,
என்னத்துக்கு மாவு பேசுறீங்க? ஃபினிஷ் பண்றாங்களா?
அரைக்கிறாங்க பாருங்க மாவு கொடக்கல்லுல, கொடக்கல்லுல அரைக்கிறாங்க பாருங்க.
ஆ ஆ கொடக்கல் இல்லை.
இதுதான் நாங்க எங்களுக்கு கொடக்கல்லு. எப்ப பிடிச்சிக்க பாப்பா, நம்ம ரெண்டு பேரும் அரைப்போம்.
ஐயா கை தொடாதடி.
எப்படி இந்த இந்த ஒன்றா இப்படி போட்டோமா, இப்படி தான் அரைப்போம் கொடக்கல்ல.
ம் ம் ஆ
நாங்கள் இப்படி தான் அரைப்போம். ம் அரை அரை நீனும் அரை.
ம் என்னத்துக்கு இந்த மாவு?
இது வந்து இடியப்பத்துக்கு.
சரி, இப்போ இன்னைக்கு என்ன காலையில் பிரேக்ஃபாஸ்ட்?
காலையில் வந்து இட்லி மாவெல்லாம் இல்லை, அதனால வந்து இடியப்பம்.
ஆ ஓகே, சரி, இடியாப்பமும் ம்
இடியப்பமும் முட்டை பொரிஞ்சி பொரிச்சி ஆமாம், முட்டை பொரியல்னு சொல்லுவோம் நாங்கள்.
புரிச்சி ஆ ம்
நீங்கள்லாம் பிள்ளைவெல்லாம் பொரிஞ்சிங்கிறீங்க.
அம்மா கொத்து இடியாப்பம் மாதிரி செஞ்சு கொடுங்கம்மா.
கொத்து இடியப்பம் மாதிரி செஞ்சுக்க போகிறேன்.
Okay okay. ம்
கொத்து இடியப்பம் பல வகைகள் இருக்குது.
ஆ
வெறும் முட்டை ப பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டு தாளிக்கிறது அது வேறு.
ஆ
இது முட்டை பொரிச்சுன்னா கலரு மஞ்சத்தூள் கிஞ்சத்தூள்லாம் போட்டு அதை ரெடி பண்ணி அந்த ம இடியப்பத்தை பொல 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 பொலன்னு அப்படியே உதுத்து விட்டு அது ஒன்று.
ஆ இடியாப்பத்தை உதுத்து விட்டு. ஆ ஆ
ஆனால் நம்ம நாக்குக்கு பல வகையான டேஸ்ட்டு கண்டுக்கலாம்.
நீங்கள் தானே காட்டி கொடுத்து வச்சுருக்கீங்க.
ஆமாம், எங்கள் அம்மா தான், எங்கள் அதான் சொல்கிறேனே, எங்கள் அம்மா தான் எல்லாமே.
எனக்கு தேங்காய் பால் தான் பிடிக்கும்.
உனக்கு பிடிக்கும்.
அம்மா எனக்கு இப்போ வந்து இப்போ நீங்கள் எது கொடுத்தாலுமே எனக்கு ரெண்டு இடியாப்பத்துக்கு தேங்காய் பால்.
ஏப்பா தேங்காய் இருக்குது, அதெல்லாம் உடச்சி செஞ்சிடும்.
ஆமாம், தே இடியாப்பம்னா எனக்கு தேங்காய் பால்.
என்ன நம்ம இன்னும் ரசிக்கணும். இந்தா இதை கொண்டு வச்சு சிங்கில் போட்டு
ம் அதுக்கிட்ட கொஞ்சோண்டு மாவு கொடுத்தீங்கன்னா அது விளாடும்.
இந்தா இதை வச்சு எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ.
ஆ நீ எடுத்துகிட்டு போ, எடுத்துகிட்டு போய் விளாடுங்க. இதில் போடக்கூடாது பிசைஞ்சிட்டு.
இதை உன் க உன் கை வந்து
இதுக்கப்புறம் வச்சுன்னா இடியாப்பம் வராது. ம் ம் அவங்க உருட்டுறாங்க, நீங்கள் பொம்மை செய்யுங்க போங்க, போய் தியானட்டை காட்டு.
இடியப்பம் வராது. ஆமாம் போங்க. நாங்கள் அம்மா முறுக்கெல்லாம் சுட்டுட்டா நாங்கள் வந்து பொம்மை செய்வோம், தேள் செய்வோம் எல்லாம் ம் அப்படின்ட்டு.
வண்டி நவுறாது போல இருக்கு. ஐயா கீழே உதறதடி, காலில் விட்டோம். ம்
ஏன்னா நல்லா இருக்கு மாவு, பார்த்துக்கோ, புழிஞ்சிட வேண்டியதான்.
ஆ புழிஞ்சிட வேண்டியதானே.
காலையில் என்ன இடியப்பம் இது வச்சுக்கோ வச்சுக்கோ,
நாங்கள் என்னென்ன பண்ணியிருக்கோம்னு காட்டுறோமாங்க. மொட்டை பாஸ்க்கு வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து ப்ராக்கோலி.
அதெல்லாம் போடக்கூடாது.
மொட்டை பாஸ்க்குன்னு இல்லை, எங்கள் எல்லாருக்குமே காலை டிஃப்.
காலை காலையில் வந்து சாப்பாடு தான்.
ஆமாம், இது முடித்து ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் கா டிஃபனு, இல்லைன்னா லஞ்சு டேரெக்டாக.
வச்சுக்கோ வச்சுக்கோ. ஓகே, இதை கழு கழு.
ஸோ ப்ராக்கோலி, அவிச்ச முட்டை சாப்பிடுவோம். அப்புறம் மில்க் ஷேக்கு. மில்க் ஷேக் போடுறதுக்கு ப்ளூபெர்ரி, சியா சீடெல்லாம் இருக்குது பாருங்கள். தேங்காய் பால் அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதோ நட்ஸ் ஊற வச்சு வச்சுருக்கோமா, இதெல்லாம் அரைச்சி மில்க் ஷேக் ரெடி பண்ணுவோம்.
ஆமாம்,
நான் காட்டுறேன்.
இந்த அதோட இல்லாமல் நான் வந்து இந்த இருக்கு இந்த இது வந்து என்ன தெரியுமா, இது வந்து பட்டை கிராம்பு இஞ்சி இஞ்சி பூண்டு ஜீரகம் மிளகு, அப்புறம் வந்து கிராம்பு ஏலக்காய் எல்லாம் போட்டு ஒரு கஷாயம்.
பனானாவும் ப்ளூபெர்ரியும் போட்டு, பனானாவும் ப்ளூபெர்ரியும் போட்டு. ம் ம் ஆ ஆ ஆ
ஏன்னா அந்த பனி நாளில் எங்களுக்கு உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது, சளி வேற பிடிச்சிக்கிச்சு.
ஆ அதனால் இப்போ இதில் என்னென்ன போட்டிருக்கீங்க நீங்கள்?
அந்த ட்ரிப்பு போயிட்டு வந்தோமா, பட்டை கிராம்பு அந்த இலை ஒன்று போடுவோம்ல, பிரிஞ்சி இலை, ஸ்டாரு, கிராம்பு, சுக்கு உண்டு, ஆ எல்லாம் போட்டு ஒரு எல்லாம் ஒரு கப்பு குடிச்சாச்சு.
ம் விரிஞ்சி இலை, ஸ்டார் போட்டிருக்கீங்க. ஆ சுக்குண்டா? ஆ, சுக்கு இஞ்சி எல்லாமே போட்டிருக்கீங்க. மிளகு ஜீரகம். ஓகே.
எனக்கு குளிக்கவே இல்லைன்னா எனக்கு அந்த சாரல் ஒத்துக்காமல் சளி பிடிச்சிக்கிச்சு.
ம் Okay okay okay.
அதனால வந்து நான் இதெல்லாம் போட்டுருக்கேன்.
Good morning பட்டு.
இந்த என் என் பேத்தி, சின்ன பேத்திக்கு பாப்பா ஆளுக்கு ஒரு கிளாஸ் குடிச்சுக்குங்க கொஞ்சம் கொஞ்சம்.
பெரிய பேத்தி. ம் சூப்பு, சி சூப்புங்கிற சாரி.
ஓ சூப்பு சூப்பு மாதிரியே தான் இருக்குது.
அதில் எல்லாம் மசாலா ஐட்டம் போட்டிருக்கீங்கல்ல?
ஆமாம், சூப்பு மாதிரியே தான் இருக்குது.
என்ன நீ ஊது, எனக்கு வேணாம்.
கஷாயம் பாப்பா கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சு காதெல்லாம் அடைச்சிட்டு இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம். ஆமாம், அதனால குடிச்சுக்க.
ம் ஓகே. இது வந்து நேத்தி வச்ச தண்ணி
ஏய் நோ,
நேத்தி ஆமாம் தண்ணி குழம்பு சூடு பண்ணி வச்சுட்டேன்.
குழம்பு சூடு பண்ணி இருக்கு. ஓகே.
அதனால் வந்து இது சுண்டல் அதான் நான் தான் இதுதான் எங்களுடைய காலை வேலை.
சுண்டல் இது சுண்டல் ப்ரோக்கோலி.
இதுதான். இது வந்து பச்சை ஊற வைக்காதது, இதுக்கு பச்சை.
ஆமாம், ஊற வைக்காதது. இல்லைன்னா நைட்டே ஊற வச்சு அதை அவிச்சிருவோம்.
ஆமாம், அது அப்புறம்
சுண்டல் ப்ரோக்கோலி என்னம்மா? சுண்டல் ப்ரோக்கோலி முட்டை மில்க் ஷேக்கு, இது நாலும் தான் காலை டிஃபன்.
முட்டை, மில்க் ஷேக். இதில் காலையில் இதெல்லாம் நந்தினி தான் அடிக்கும். இந்த இதெல்லாம் இதெல்லாம் இது இதெல்லாம் அவிச்சாச்சுல்ல, அதெல்லாம் அவிச்சாச்சு எல்லாமே.
ஆமாம், இப்போ நான் போய் அதை அடிச்சுட்டு காட்டுறேன். ம் அதை வச்சாச்சு, காமிச்சிட்டேன்.
இதுதான் இப்போ வந்து பூண்டு.
ஆ பூண்டு பூண்டு அவிச்ச பூண்டு ஒன்று.
பூண்டு வந்து அவிச்ச பூண்டு ஏன் சாப்பிட்ணுன்னா வாய்வு போகும், வாய்வு தொல்லை, காது அடைச்சிருக்கு, கை கால் வலிக்குது, இது அதெல்லாம் வரும்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த நாளில் வின்டரில் நமக்கு லேசான வலி இருந்தாலும் வலியை வந்து தூக்கி விட்டுரும் குளிர்.
அதனால
அதனால ஒரு ஒரு பூண்டு வந்து நம்ம ரெகுலராக டெய்லி எடுத்துக்கிட்டோம்னா.
நான் ஒரு பூண்டு எடுத்துக்குவேன், என் ஒரு பையன் பூண்டு எடுத்துக்குவான்.
ஆ
எங்கள் நந்தினியை சாப்பிடுனா வேண்டாம், நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேங்க.
ஆமாம், எனக்கு பிடிக்கும், பிடிக்காம இல்லை.
ரெண்டு ரெண்டு தள்ளுவோம்.
ஆனால் வந்து அதெல்லாம் சாப்பிட்டு இதையும் சாப்பிட சொன்னால் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம் ம் குழம்புல போட்டு. ஓகே ஓகே. ஏய்
அம்மா இடியாப்பம் புழிஞ்சிடலாமா?
இந்த புளியப்பறமா ஒன்று புளிஞ்சு புளிஞ்சிருக்கேன் புளிஞ்சிருக்கேன்.
புழிஞ்சிருக்கீங்க போல இருக்கு.
சின்ன வண்டுக்கு பசிக்கும்ல, யாருக்கு?
ம் கிருத்தியாவுக்கு
கிருத்தியாவுக்கு. அதனால அவளுக்கு இந்த இதை எடுத்து குடிச்சிடுறேன் கடை கடன்னு.
எனக்கு கொஞ்சம் கொடுங்க.
இந்த குடிக்குது பாருங்க, இதை மாதிரி கொடுங்க பிள்ளைகளுக்கு.
கஷாயம் கஷாயம் காட்டி தரலாம்.
இந்த இந்த பனி நாளையில எல்லாம் வந்து ஒரு நல்ல சளியெல்லாம் போகும்.
ஓகே.
அதனால அதை கொடுத்துரு,
இது
ம்
சூப்பு மாதிரி இருக்கும்.
இந்த மிருதானிய சூப் இருக்கும்ல,
ம்
ஆ ஆமாம், அனைத்தும்.
அது பட்டக்கிராம்பெலாம் போட்டிருக்காங்க ஆத்தா, சாப்பிடு. ம் டன்னா.
இதை வந்து இப்போ வந்து பெரிய பேத்திக்கு எடுக்கிறேன்.
ஆ
மூணு மூணு பீஸ் வச்சிடுறேன்.
இல்லை சொல்கிறேன்.
ஆமாம், இது வந்து ரெகுலராக காலை சாப்பாடு.
ம்
அப்புறம் எங்கே சுண்டல் எங்கத்தா?
என்ன என்னதான்
இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி
நோ நோ கரெக்டாக தான், இப்போதான்
போதும்.
இருக்கா?
கரெக்ட்,
உனக்கு கரெக்டாக இருக்குல்ல?
ஓகே, அவளுக்கு கரெக்டாக இருக்குது.
வெரி கரெக்ட்.
இதுதான் எங்கள் ரெகுலர் டிஃபன். இது மட்டும் மாறி வரும், சுண்டல் மட்டும்.
டிஃபன் இது மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு சுண்டல்,
ஆமாம், சுண்டல்.
ம்
கொண்டக்கடலை, பச்சை பயிறு, கொள்ளு, வந்து என்ன சுண்டல் வகை இருக்கோ எல்லாத்தையும் நாங்கள் இந்த எல்லாமே எல்லாமே நாங்கள் வச்சுருவோம்.
ம் ராஜ்மா எல்லாமே சாப்பிடுவோம். ம்
இந்தாடா எடுத்துகிட்டு போய் பொறுமையாக குடிடா. போங்க.
ம் கங்கனாவது எடுத்துடலாம் அப்புறம்.
ஆ கங்காண்ணா தான் எடுத்துருவா.
ம்
இது வந்து சின்ன பேத்திக்கு குளிச்சுட்டு வந்துட்டு இந்தா சொல்லலாம்.
வாங்கிக்க சொல்லலாம். இங்கே நின்று வாங்கு.
இந்தாங்க, எடுத்துகிட்டு போங்க.
ம் ம்
இப்போ வந்து இந்த இடியப்பத்தை
ம் ம்
அப்படியே ஒரு ரவுண்டு கொண்டுட்டோம். ஒரு ரவுண்டு தான் வரும். ஒரு உரல் ஒரு உரல் ஒரே ரவுண்டு தான்.
ம் ஒரு வாரம்.
அதான் அதான் ஓகே, சூப்பராக இருக்குது.
ம் நல்லா இருக்குல்ல மாவு?
அதான் மாவு நல்லா இருந்தால் தான் பணியாரம் நல்லாயிருக்கும்.
ம்
இல்லைன்னு வச்சுக்க அது சொதப்பிடும். இதை மூடி போட்டுருவோம்.
ம்
அப்புறம் இந்த அருவாமனை எடுக்கும் போதெல்லாம் வலங்கைமான் மாரியம்மனை தான் நான் போகிறேன் எனக்கு.
ஆ ம் அங்கே வாங்கினது.
அங்கே வாங்கினது. நான் பிறந்து இவ்வளவு வருஷம் சென்று என் நந்தினி வந்து தான் அவள் அழைச்சிருக்கா என்ன, வாடி உன் மருமவளோடன்னு. இல்லை
ஆமாம்,
எங்கள் அத்தை இப்போ அழைச்சிட்டு நிறையா கோயிலுக்கு போயிருக்கோம்.
நிறைய கோயில் போனோம்ல அந்த டைம். ம்
இப்போ வந்து இன்னும் வந்து பழமுதிர் சோலையா
பழமுதிர்ச்சோலையா?
கொள்ளிடம், கொள்ளிடங்கிறேன் இதுக்கு சித சென்னையில் இருக்கிறது என்னது கோயில்?
ராக்காயம், திருத்தணி.
திருத்தணியா?
நீங்கள் திருத்தணி மிஸ் பண்ணிட்டீங்க.
ஆமாம், திருத்தணியா அது
ஆமாம், அறுபடையில். ம்
சென்னையில் இருக்கிறதா?
ஆமாம் ஆமாம்.
அதுதான் அதுதான் போகணும்.
சென்னை போயிட்டு போயிட்டு ஊருக்கு போகலாம்.
அப்படியே போயிட்டு தான் போகணும்.
ம் அழைப்பார் அழைப்பார்.
அழைப்பு அழைப்பு வந்தால் தான் போக முடியுமா?
ஓகே அம்மா, அதில் பாதி க தக்காளி போதும்.
சரி சரி, கால்வாசி போட்டுக்கிறேன்.
பாதியை விட கம்மியாக போட்டால் போதும். ம் ம் பெரிய தக்காளியாக இருக்கும்.
அதனால் வாங்க வாங்க. ஆ என் பேத்தி அவள்கிட்ட வந்து விட்டுட்டோம்னு வச்சுங்களேன், சப்பாத்தி போடுறது என்ன, குருமா வைக்கிறதுன்னா எல்லாம் செய்வாளுவா.
ம் ஆ
ஆனால் எல்லா பிள்ளைகளும் நல்லா செய்யணும், அம்மாவுக்கு உதவியாக இருக்கணும்.
ஆமாம்,
ஆமாம், நாங்கள்லாம் வந்து ஆ
அதெல்லாம் செய்வாளுங்க. இப்போ வந்து நம்ம லீவுக்காக அவங்கள ஃப்ரீயாக விட்டுருக்கோம்.
ஆமாம், ஃப்ரீயாக தான் விட்டுருக்கோம்.
கொஞ்சம் லேட்டாக எந்திரிக்கிறது அதெல்லாம்.
ஆமாம், ஃப்ரீயாக இருக்கட்டும்.
ஏன்னா டெய்லி காலையில் five thirty five o'clock அதுமாரி எழுந்திருவாளுங்க.
ஆமாம், எழுப்பி விடுவோம். ஆனால் இப்போ கூட தேவலாம்.
ம் இந்த குளிர் எழுந்திரிக்க முடியல மம்மி.
சின்ன இந்த சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒன்றாவது ரெண்டாவது படிக்கும்போது அது போகும் பாரு ஆறு மணிக்கெல்லாம்.
ம் பாவமாக இருக்கும்.
அவ நானே வந்து அப்படியே உட்காந்துருவோம்.
ம்
இது அதோட இல்லை, இதை கேட்டு நாங்கள் போகட்டு நீங்கள் தூங்குவீங்க இல்லை.
ஆமாம் ஆமாம்.
கங்கனா கங்கனா
இடியாப்பம் ரெடி.
இடியப்பம் ரெடி, கொத்து இடியப்பம் ரெடி தான் போகுது.
ஆ அம்மா எடுங்கம்மா, அவசர அவசரம்.
இல்லை ஆ போச்சோ இருங்க.
ரொம்ப நேரம் ஆயிட்டு.
ஆமாம், ஆ வந்துட்டோம்.
ஆ இடியாப்பம் ரெடி.
இப்போ இதை தூக்கி இதில் போட்டுருவோம்.
ம் வாவ், சூப்பர் இடியாப்பம். சூப்பர் கொத்து இடியாப்பம். போதும் போதும் இடியாப்பம்.
கொத்து கடுகு பட படன்னு வெடிக்கிட்டோம்.
ம்
வெடிக்கலைன்னா கசக்கும். வெடிக்கலைனாலும் கசக்கும், கருத்து போனாலும் கசக்கும். அதனால் இதை தள்ளி விட்டுக்கிறோம் வெங்காயத்தை.
ம் வெங்காயம் பொடியாக நறுக்குனா பச்சை மிளகா.
ஆமாம், கையாலே தள்ளி விடு.
ம். நீங்களே சொல்லிக்கிறீங்களா?
ஆமாம், நானே சொல்லிக்கிறேன், கையாலே தள்ளி விடு. கை தான் நமக்கு கலை. கலை வந்த கலை, கை வந்த க கை வந்த கலை.
கை வந்த கலை வந்த கையே
சில விஷயம் எனக்கு வந்து வராது, அதனால் அப்பைக்கப்ப சொல்லிக்குவேன்.
வேற. ஆ ஆ
அப்பைக்கப்ப பின்னாடி இருந்து நந்தினி இப்படி சொல்லணுங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்னமோ கேட்டுட்டு, பாப்பா இன்னொரு நட சொல்லு, டம்ளரு டம்ளருக்கு எனக்கு டம்ளரு வரவே வராது.
ம் ம் ம்
அது என்னமோ அது அதை அது வந்து இப்போ வரமாட்டேங்குது.
எப்படி சொல்லுவீங்க? தலைமாறுன்னு சொல்லுவீங்களா? எல்லாரும் அதான் சொல்லுவாங்க. ம். உப்பு போட்டுங்க.
இப்போ அதனால் மூணு முட்டை போடுவேன்.
அம்மா எத்தனை முட்டை போட போகிறீங்க? ஏன் மூணு முட்டை? ரெண்டு முட்டை போதும்.
ஆ ரெண்டு போதுமா?
ஆ, அதுக்கு தகுந்த மாதிரி.
சரி ரெண்டு. ஆ அதுக்கு தகுந்த உப்பு போதும்.
ஏன்னா குழம்புலாம் இருக்குல்ல, நிறைய போட்டு வேஸ்ட் பண்ண வேணாம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ரெண்டு இடியாப்பம் போதும்.
இந்த தக்காளியை இதில் இறக்கிக்கிறோம்.
ம்.
இந்த இந்த தட்டு வச்ச கைப்பிடி, தட்டில் கைப்பிடி வச்சது அது.
தட்டு. ஓ அதுவா? Pan.
Fan fan fan
ம். Fan pan pan பேன்மா. பாப்பா பாப்பா பா வராது.
பா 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 பா. இந்த சித்துவா
விஜய் சித்து. ம் ம்
அங்கே போய் உக்காந்துக்கிட்டு இந்த வெளியில் உள்ள பசங்கள்லாம் உட்காந்துட்டு செய்தி கேட்டுக்கிட்டு இருக்குங்க.
ஆமாம்.
அதை பார்த்தா ஏன் நினப்பு வரும், நந்தினி நம்மளுக்கு சொல்லி கொடுத்த.
ம்
மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன் பாருங்க.
ம். ஆ, அதில் கொஞ்சமாக கொடுக்கும். ஆ போதும் போதும்.
மிளகுத்தூள்
ம் ம்.
காரசாரமாக ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. அவ்வளோ. வாடா பையில ஆர்த்தியோட சேர்ந்து சேர்ந்து வாடா அவனு இதில் போடு இதை அதில் போடு அப்படின்னாச்சு.
அவனே.
ஆமாம், இப்போ வந்து இதை உடச்சி இதில் ஊற்றிக்கிறோம்.
ம்.
ஆ அப்படி ஊற்றிட்டோமா, அதை வலிச்சும் ஊற்ற வேணாம்.
முட்டை வடிக்கிற ஒரே ஆள் நீங்களா இருக்கும்.
ஆமாம், அது பழக்க தோசமாக போயிடுச்சுல.
ம்
ஆமாம், ஓகே.
ம்.
அப்படி அப்படி அப்படி. இப்போ ரெடி ஆயிடுச்சு.
ஆ
இந்த ப கொத்தமல்லி கீரையும் கருவேப்பிலையும் நறுக்கி வச்சுருக்கேன்.
ஆ.
அதையும் அப்படியே அப்படியே பரபரன்னு தூரும்.
கொட்டிட்டு இடியாப்பத்தை போட்டுடலாமா?
இடியப்பத்தை போட்டுடலாம். தண்ணி லைட்டாக நனைச்சிக்கணும். நான் தேங்காய் பால் நனைச்சிக்குவேன், தேங்காய் பாலில் தான் நினப்பேன்.
ஆ ஆ ஆ.
அதனால் வந்து இது வந்து
முட்டையில் போடுறதுனால நம்ம
ஆமாம், அதனால் இதை வந்து இதில் கொட்டிடணும் அப்படியே.
ம் ம். அப்போ தான் உதுக்க வரும்.
ஆமாம், ஆ தண்ணி தெளித்து தண்ணியில் ஒரு அமுக்கு அமுக்கி அப்படியே டக்குன்னு எடுத்துடணும்.
ம். தண்ணி தெளித்து ஊற்றிக்கணும். ஆமாம்.
அவ்வளோதான். எப்படி இருக்கு?
ம்.
அப்படியே
கொத்து முட்டை இடியாப்பம். முட்டை கொத்து இடியாப்பம் இல்லை, முட்டை கொத்து.
ஆமாம், முட்டை முட்டை கொத்து இடியாப்பம், முட்டை கொத்து இடியாப்பம்.
ம் <laughs> சொல்லி சொல்லி
மூணு நட சொல்லணும். முட்டை கொத்து இடியாப்பம்.
பேர் வச்சிட்டீங்களா?
பேர் வச்சுட்டேன், பேர் வச்சுட்டேன்.
ஓகே,
இதை மாதிரிலாம் செஞ்சு இப்போ பசங்களுக்கு கொடுத்தோன்னு வச்சுங்க, ஆமாம் சாப்பிடும்.
நல்லா சாப்பிடும்.
அது இப்போ ரெடி ஆயிடுச்சு.
ம்
எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரெடியாகவும் இருக்கும்.
ம்
இப்போ வந்து இதில் வச்சிட்றோம், இதில் வச்சிட்றோம். நந்துமா வரியா, வந்து சாப்பிடுவா.
ம் ம் ஓகே.
முட்டை கொத்து இடியாப்பம் தயாராகிடுச்சு.
ம் ம் தயார்.
இதை மாதிரி நீங்களும் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
ம்
ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க. என் பசங்க பேத்தியெல்லாம் உட்காந்துருக்காளுவோ, ரெடியாக உட்காந்துருக்காளுவோ, வருவாளுவோ சாப்பிட்றதுக்கு.
ம் ரெடியா. ம் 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 பாய் பாய்.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.
மூஞ்ச மறைக்காம தம்ஸ் அப் காட்டுங்க இப்போ.
ம்
ஆஹா, இப்படி காட்டுங்க.
மூஞ்சி மூஞ்சிக்கு நேராக இருக்கும்.
மூஞ்சுங்க நேரம் இப்படி வச்சுக்கிறீங்க.
அடிக்கடி வடிவேலு மாதிரி வந்துடுது.
வடிவேலு தான், குட்டி வடிவேலு.
ஆமாம் ஆமாம், குட்டி வடிவேலு.
ஓகே ஓகே, பாய்மா.
ஓகே, பாய்.